அனைவருக்கும் வணக்கம். ஜேர்மனியில் கிராம தமிழனாக ஒரு பதிவு. இந்த பதிவு என்னன்னு சொன்னால், கோழி கூட்டுக்கு தான் இப்போ நான் போய் போகிறேன். இந்த கோழி கூட்டுக்குள்ளே கோழி எப்படி இருக்குது, என்ன செய்யுதுன்னு சொல்லி இந்த கோழியை போய் பார்ப்போம் வாங்க. உங்களோட சேர்ந்து நானும் என்ன செய்யுதுன்னு சொல்லி இந்த கோழியை பார்க்க போகிறேன். இது வந்து இப்போ கோழி கூட்டுக்கு போகிற வழி. இதனூடாக நான் போய் கொண்டிருக்கிறேன் பாருங்க. முதலெல்லாம் பழைய வேலி இருந்தது. இப்போ வந்து எல்லாம் கனகாலம் நீண்ட காலமாக போட்டுது. அதை நான் இப்போ மாற்றியுள்ளேன். இன்னும் பின்பக்கம் இன்னும் மாற்ற இருக்குது. அங்கே வேறங்க பழைய துண்டு அங்கெல்லாம் கிடக்குது, அது இன்னும் மாற்ற வேண்டும். நல்ல கோழியை போய் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. ரெண்டு கோழி வந்து அடை இருக்கிறார் பாருங்க. அடை இருக்கிற கோழியை பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. எனக்கு ஒரு நான் ஆரம்ப காலத்தில் வந்து இந்த கோழி வளர்ப்பு வந்து எனக்கு ஒரு ஜெர்மன்கார நண்பர் தான் இரண்டு கோழியும் ஒரு கோழியும் ஒரு சேவலும் தந்தவர். அதிலிருந்து நாங்கள் எங்கள் இந்த ஊரில் வந்து அடை வச்சு முட்டையை அடை வச்சு குஞ்சு பொரிப்பது மாதிரி அப்படித்தான் ஒவ்வொரு வருடமும் நான் செய்து வருகின்றேன். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இரண்டு கோழிகள் அடை இருக்கின்றது. ஒவ்வொரு கோழியும் 7 முட்டை 7 முட்டையில் அடை இருக்கின்றது. 21 நாட்கள் செல்லும் இந்த அடைகள் குஞ்சு வருவதற்கு. இப்படித்தான் நான் ஒவ்வொரு வருடங்களும் இந்த கோழியை முட்டை வச்சு அடை வச்சு குஞ்சு எடுத்து வருவது உண்டு. புது கோழி நான் இந்த வேறு கோழி வந்து நான் வேண்டுவதில்லை. இப்படியான முறையில் தான் நான் இந்த கோழி வளர்ப்பை செய்து வருகின்றேன். நான் எனது பிள்ளைகள் வந்து சிறுவர்களாக இருக்கும்போது இந்த கோழி அவர்களுக்கு இந்த நல்ல முட்டைகள் ஆரோக்கியமாக இருப்பதற்காக இந்த கோழி வளர்ப்பை ஆரம்பித்திருந்தேன். எனக்கு பின்னுக்கு இடங்கள் இருப்பதனால் இந்த கோழி கூடையும் கோழிக்கூடு செய்து இந்த கோழியை வளர்ப்பு செய்து வருகின்றேன். கிட்டத்தட்ட 13லேருந்து 14 வருடங்களுக்கு மேலாகின்றது இந்த கோழி வளர்ப்பு. இதற்கு தீவனம் வந்து கோதுமை தான் நான் போடுறேன். நான் இந்த கோதுமை பாருங்கள், இந்த கோதுமை வந்து இதுக்குள்ள இருக்குது. இந்த கோதுமை மூலம் கோதுமையும் தண்ணியும் வச்சா இவர்களுக்கு காணும். அது இந்த கோழி வந்து ஊர் நாட்டுக்கோழி என்றபடியால் இதில் வருத்தம் வருவது குறைவு. இந்த கோழிகளுக்கு வருத்தம் வருவது குறைவு. இதுகளெல்லாம் வந்து நாட்டுக்கோழிகள் கொஞ்சம் இந்த கொஞ்சம் வித்தியாசமான சின்ன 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 கோழிகள் பாருங்க அப்படி.
ஒரு நாளைக்கு 3லேருந்து 4 முட்டைகள் போடும். எங்களோட தேவைக்கு பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி சம்மர் காலங்களில், வின்டர் காலங்களில் அந்த முட்டை வந்து பெரிதாக போடாது. சம்மர் காலங்களில் போடும் முட்டை. அப்போ எங்களுடைய தேவைக்கு வந்து பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இதற்குள் வந்து சாப்பாடுகள், அந்த கோழிக்கு தேவையான சாப்பாடுகள் வந்து இந்த ஸ்டோர் ரூமில் வந்து வச்சிருக்கின்றேன். இதற்குள்ளேயும் போய் பார்ப்போம் எப்படி இருக்குது இந்த ஸ்டோர் ரூம்னு சொல்லி. இதுக்குள்ள வந்து வைக்கோல்களும் நிறைய அடுக்கி வச்சிருக்கின்றேன். நான் வைக்கோல் வந்து பணம் கொடுத்து வேண்டுவதில்லை. எனக்கு தெரிந்த தோட்டக்காரர்கள் வந்து தோட்டக்காரர்கள் மூலம் இந்த வைக்கோல்களை வந்து எடுத்து வருவது உண்டு. இது வந்து இந்த களஞ்சியம், இதுகளுக்குள்ள வந்து கோதுமை வந்து நிரப்பி வச்சிருக்கின்றேன். இந்த கோதுமையும் வந்து இந்த தோட்டக்காரர்களிடம் குறைந்த விலைகளில் வேண்டி வைத்திருக்கின்றேன். அது நாங்கள் வெளியில் வேண்டுவதென்றால் நிறைய பணம் கொடுக்க வேண்டும். தோட்டக்காரர்களில் நேராக போய் அவர்களிடம் கதைத்து வேண்டும் போது நிறைய பெரிதாக பணம் கொடுக்க தேவையில்லை. இந்த பாருங்கள், இந்த கொள்கலங்களில் வந்து முடிய இதுக்கு நிரப்பி விடுவேன். அப்படித்தான் இந்த கோதுமை வந்து இதற்கு ஃபுல்லாக நிரப்பி விடுவேன். இப்படியான முறையின் மூலம்தான் நான் இந்த கோழி வளர்ப்பை செய்து வருகின்றேன். இஞ்சாலயம் ஒரு முட்டை போடுவதற்கு அந்த கூடு அமைத்திருக்கின்றேன். இந்த கூட்டின் மூலம் இதற்கு முட்டை போடும். இங்கால வந்து 2 கோழி வந்து அடையில் இருக்கின்றார்கள். பெரிதாக இதற்கு வேலைப்பாடுகள் இல்லை. ஏனென்று சொன்னால் நாங்கள் சாப்பிட்டு போடுகின்ற கழிவுகள் கூட அந்த கோழியில் வந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கின்றபடியால் பெரிதாக இந்த கோழிகள் வந்து இந்த ஊர்கோழி என்றபடியால், நாட்டுக்கோழி என்றபடியால் பெரிதாக வருத்தங்கள் வருவதும் குறைவாக இருக்கும். எதிர்ப்பு சக்திகள் வந்து இந்த கோழிகளுக்கு வந்து நிறைய இருப்பதனால் வருத்தங்கள் வருவது நிறைய தவிர்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. எல்லாம் வந்து ஒரு சிறிய வகையான கோழிகள் தான். மீண்டும் ஒரு நல்ல பதிவோட கிராம தமிழோடாக வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.